Hello friends, welcome to Sugans Cookery. இன்னைக்கு பிள்ளையார் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டையை ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சுலபமான முறை. இதை விட ஈஸியாக யாராலையும் செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை எடுத்து நல்லா அலசிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ அந்த கடலைப்பருப்பை சிம்மில் வச்சு ஜஸ்ட் பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு சாஃப்டாக வெந்துடும். எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் எடுத்து இப்படி லைட்டாக மசிச்சிங்கன்னா போதும். அது மாவாட்டம் மசிஞ்சு வந்ததுன்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா வடிகட்டிடுங்க. இப்போது அந்த வடிகட்டின கடலைப்பருப்பை ஃபேனுக்கு அடியில் ஒரு வெள்ளை துணி போட்டு அதில் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி காய வைக்கும்போது அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ட்ரையாக கிடைக்கும். அதுக்குன்னு ரொம்ப காய வச்சிடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் காய வச்சா போதும். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு அல்லது மூணு முறை விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா வரும். சில இது மசிஞ்சிரும், சில இது முழுசாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் திருகின தேங்காய், வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய், இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் நாட்டு சக்கரை தாங்க சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் வெல்லம் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி அதை வடிகட்டிட்டு இது கூட சேர்த்து செய்யலாம். அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா அடுப்பில் வச்சு கிளறணும். அது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா பூரணம் ரெடி ஆகிடும். இன்னைக்கு கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் எடுத்திருக்கிறது கடையில் வாங்கின அணில் கொழுக்கட்டை மாவு தான். நம்ம ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம் அப்படின்னா முக்கால் கப்பு மாவு எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ முக்கால் கப்பு மாவு எடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்ல தண்ணி இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்கணும். அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவுல சேர்க்கணும். ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்து தண்ணியாயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கிளறிட்டு தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறம் அந்த மாவு எல்லாத்துலேயும் ஈரப்பதம் இருக்கணும், அதாவது நனைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா வெந்து நீங்கள் கை வைக்கும்போது கை பொறுக்கிற சூடு, அதாவது வெது வெதுப்பாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது நல்லா ஒரு தடவை பிசைஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலை, கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட பூரணம் மாவு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். உங்ககிட்ட கொழுக்கட்டை அச்சு இருந்ததுன்னா அதில் செய்யலாம். பட் எனக்கு வந்து பர்சனலி கொழுக்கட்டை அச்சில் செய்கிறது அந்த அளவுக்கு பிடிக்காது. அதனால நான் வந்து வாழை இலையில செய்ய போகிறேன். அதனால வாழை இலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவையானது ஒரு பாத்திரத்தில் தண்ணி, கொஞ்சம் எண்ணெய், மாவு, பூரணம். இந்த பூரணம் என்னடா பொல பொலன்னு இருக்கே, இதில் எப்படி செய்ய வரும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி கையில் எடுத்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்துடும். இப்போ கொஞ்சம் மாவை உருண்டையாக உருட்டி கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த வாழை இலையில ரவுண்டாக இந்த மாதிரி மெலிசாக தட்டணுங்க கொழுக்கட்டைக்கு, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம அச்சிலெல்லாம் செய்யும்போது மாவு வந்து திக்காக இருக்கும், உள்ள பூரணம் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது மாவு தான் வாயில் கடிப்படும். அதனால இந்த மாதிரி இலையில செய்யும்போது நல்லா மெலிசாக செஞ்சு பூரணத்தை வைக்கும்போது சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக மெலிசாக தட்டியாச்சு. இதில் பூரணத்தை நடுவில் வச்சு இந்த மாதிரி ரெண்டுத்தையும் இப்படி ஜாயின் பண்ணி ஓரத்துலலாம் நல்லா இப்படி அமுக்கி விட்டிங்கன்னா போதும், கொழுக்கட்டை ஓரத்துலலாம் நல்லா ஒட்டிக்கிட்டு சீல் ஆகிடும். ரொம்ப சிம்பிள் இந்த மெத்தடு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை ரெடி. இதை அப்படியே நம்ம இட்லி குண்டானில் வேக வச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் என்கிட்ட இலைலாம் இல்லைங்க, வாழை இலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் கவர் இல்லை வாழை இலை ஒன்றே ஒன்று இருந்தால் கூட இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த வாழை இலையிலையோ பிளாஸ்டிக் கவர்லேயோ கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இதே மாதிரி நீங்கள் ரவுண்டாக வச்சுட்டு உள்ள பூரணத்தை வச்சு சீல் பண்ணி எடுத்திங்கன்னா ஒட்டாமல் அழகாக கொழுக்கட்டை வரும். இதையும் நீங்கள் இட்லி குண்டானில் டைரெக்டாக கொழுக்கட்டையை மட்டும் வச்சு வேக வைக்கலாம். எங்கள் வீட்லேயே வாழை மரம் இருக்குது, அதனால் வாழை இலை எனக்கு நிறைய இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் டைரெக்டாக வாழை இலையிலேயே வச்சு இட்லி குண்டானில் நல்லா தண்ணி வச்சு ஆவி வந்ததுக்கப்புறம் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வந்துருச்சுன்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சூப்பராக வாசம் வரும். அந்த வாசம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைலாம் சூப்பராக வந்திருக்கும். இப்போ இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான, விரிசல்லாம் எதுவுமே இல்லாத சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில்.